குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கு அமைச்சர் anitha radhakrishnan கொடுத்த விளம்பரத்தில் சீன நாட்டின் கொடியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியதுடன் மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு நல்ல கண்டென்ட்டாகவும் அமைந்துள்ளது. இது குறித்த முழு விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
நேற்று தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் மோடி இன்று தூத்துக்குடியில் புதிதாக ராக்கெட் ஏவுதளம் அமைக்க அடிக்கல் நாட்டினார். குலசேகரப்பட்டினத்தில் பதினேழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் செலவில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்ற நிலையில் தமிழக அரசு சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, தூத்துக்குடி எம்பி கனிமொழி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆனால் தூத்துக்குடி தொகுதியின் பொறுப்பு அமைச்சர் anitha radhakrishnan மட்டும் இந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை. அதற்கு காரணமெல்லாம் அந்த ஒரே ஒரு விளம்பரத்தால் வந்த வினைதான். முன்னதாக குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பது குறித்தும் பிரதமர் மோடியின் வருகை குறித்தும் அமைச்சர் anitha radhakrishnan ஏற்பாடு பணிகளை செய்திருந்தார். அதில் ஒன்றாக ராக்கெட் ஏவுதளம் குறித்த விளம்பரமும் வெளியிடப்பட்டது. பிசினஸ் பாலிசியாக தங்களின் பொருட்களை முதலாளிகள் விளம்பரப்படுத்துவது போல் அரசின் திட்டங்களையும் ஆளும் அரசுகள் விளம்பரப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்க வைக்கப்பட்டிருந்த விளம்பரம் சர்ச்சையாகி திமுக அரசுக்கு தலைவலியை கொடுத்துள்ளது. அமைச்சர் anitha radhakrishnan மேற்பார்வையில் கொடுக்கப்பட்ட பத்திரிகை விளம்பரத்தில் சீன கொடி பொறிக்கப்பட்ட ராக்கெட் இடம்பெற்றிருந்தது. அதனுடன் பிரதமர் மோடியை வரவேற்றும் முதலமைச்சர் mk stalin, தூத்துக்குடி எம்பி கனிமொழி மற்றும் அமைச்சர் udhayanithi stalin புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தன. தமிழகத்தின் பெருமையாக அமையும் ராக்கெட் ஏவுதளத்தின் விளம்பரத்தில் இந்திய நாட்டின் கொடிக்கு பதிலாக சீன அரசின் கொடி இடம்பெற்றிருப்பது எதிர்க்கட்சியினரையும் மக்களையும் அதிருப்தியடைய செய்துள்ளது. இந்த அளவுக்கு அலட்சியமாக இருந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், திமுக அமைச்சர் anitha radhakrishnan கொடுத்த விளம்பரத்தில் சீனா மீதான திமுகவின் அர்ப்பணிப்பும் நமது நாட்டின் இறையாண்மையின் மீதான அவர்களின் புறக்கணிப்பும் வெளிப்படையாக தருகிறது. ஊழலில் கொடிகட்டி பறக்கும் கட்சியான திமுக குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோவின் இரண்டாவது ஏவுதளம் குறித்த அறிவிப்பு வெளியானதிலிருந்தே தங்களின் ஸ்டிக்கர்களை ஒட்டுவதில் தீவிரம் காட்டி வருகிறது. திமுகவினர் இப்படி விரக்தியின் உச்சத்தில் இருப்பது அவர்களின் கடந்த கால தவறுகளை எப்படியாவது மறைக்க வேண்டும் என்று முயற்சிப்பதையே காட்டுகிறது. சதீஷ் தவான் விண்வெளி மையம் என்று ஆந்திராவில் உள்ளது. இது தமிழ்நாட்டில் கட்டப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் ஏன் இதுவரை கட்டப்படவில்லை என்பதற்கு ஒரே காரணம் திமுக தான். இஸ்ரோவின் முதல் ஏவுதளம் கருத்தாக்கம் செய்யப்பட்ட போது இஸ்ரோவின் முதல் தேர்வாக தமிழ்நாடு தான் இருந்தது. அப்போதைய தமிழக முதல்வர் அண்ணாதுரை கடுமையான தோள்பட்டை வலி காரணமாக கூட்டத்தில் பங்கேற்க முடியாததால் தனது அமைச்சர்களில் ஒருவரான மதியழகனை கூட்டத்திற்கு வரவழைத்தார். இஸ்ரோ அதிகாரிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். இறுதியாக மதியழகன் குடித்த நிலையில் கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டார். கூட்டம் முழுவதும் அவர் எந்த முடிவிற்கும் ஒத்துப்போகவில்லை. இதனால் தமிழ்நாட்டிற்கு அந்த திட்டம் வரவில்லை. மேலும் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நமது நாட்டின் விண்வெளி திட்டம் தமிழ்நாட்டிற்கு வராமல் திமுக எப்படித்தான் தடுத்தது? திமுக பெரிதாக மாறவில்லை, இன்னும் மோசமாகிவிட்டது என கடுமையாக சாடியுள்ளார். அதே நேரம் திமுக அரசின் இந்த மெத்தன போக்கை அடிப்படை ஞானம் இல்லாத அரசியல்வாதிகள் என நெட்டிசன்களும் இணையத்தில் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். திமுக அமைச்சரின் இந்த அலட்சியம் முதலமைச்சர் ஸ்டாலினிற்கு தலைவலியை கொடுத்துள்ளன. இதனால் யாரை நம்பி என்ன வேலை கொடுப்பது என்ற குழப்பத்தையே முதலமைச்சர் ஸ்டாலினிற்கு திமுக அமைச்சர்கள் ஏற்படுத்தி வருகின்றனர்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.